வாங்க வெஜ் சப்பாத்தி ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சிங்க. பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பாதியை நீள வாக்கில் கட் பண்ணி போடுங்க. பாதி தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். கேரட் ரெண்டு கைப்பிடி நீள வாக்கில் கட் பண்ணது, ஒரு கைப்பிடி மஞ்சள் குடை மிளகாய், ஒரு கைப்பிடி பச்சை குடை மிளகாய், ஒரு கைப்பிடி சிவப்பு குடை மிளகாய், ரெண்டு கைப்பிடி முட்டைக்கோஸ் நீள வாக்கில் நறுக்கி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், பெப்பர் தூள் சிறிதளவு, சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஐம்பது பர்சன்டேஜ் பாதி அளவுக்கு மட்டும் வேக வைங்க. வேக வெந்த பிறகு கொத்தமல்லி தழை தூவி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்பொழுதும் சப்பாத்தி செய்கிற மாதிரி சப்பாத்தி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து அதில் வைக்கணும். இப்போ அந்த சப்பாத்தியில் நான் டொமேட்டோ சாஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணுங்கள். நான் எப்படி ரோல் பண்ணுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி ரோல் பண்ணுங்கள். நல்லா கொஞ்சம் டைட்டாக ரோல் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஹெல்த்தியான வெஜ் சப்பாத்தி ரோல் தயார். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.